விமர்சனங்களுக்கும் குற்றச்சாட்டுகளுக்கும் அப்பாற்பட்டது ஒரு தனி மனிதனுடைய கடமை. நான் தினசரி என்னுடைய கடமையை பற்றி உங்களோடு ஒரு நிமிஷம் என்னுடைய Anubhuthi அனுபவங்களை பகிர்ந்துக்க போறேன். இதுல தினசரி நீங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு ஏன், எப்படி, எதற்கு அப்படிங்கிற மூன்று விதமான என்னுடைய Anubhuthi அனுபவங்களை பதில்களாக உங்களோடு பகிர்ந்து கொள்ள போகிறேன். இதை முதல்ல நான் ஏன் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னா, என்னை பத்தி, என்னுடைய அனுபவங்களை பற்றி, நான் இந்த பூமியில மனிதனா பிறந்ததிலிருந்து செய்யக்கூடிய கடமைகளை பற்றி என்னை தவிர வேற யாராலையும் தெளிவா சொல்ல முடியாது. எதுக்காக நான் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னா, நான் பேசினாதான் நீங்களும் என்ன மாதிரி உங்களை உணர்ந்து உங்களை கடமை செய்வதற்காக உங்களை தயார்படுத்த முடியும். எப்படி நாம பேச போறோம் அப்படின்னா, தினசரி இந்த சேனல் மூலியமா உங்ககிட்ட பேச போறேன். உங்களுடைய அனுபவங்கள் சார்ந்த கேள்விகளாக இருக்கட்டும், அறிவுபூர்வமான கேள்விகளாக இருக்கட்டும், புத்திசாலித்தனமான கேள்விகளாக இருக்கட்டும், அனைத்து கேள்விகளுக்கும் Anubhuthi தரிசனத்தின் மூலம் உங்களுக்கு விடையளிக்க நான் தயாராக இருக்கிறேன். நீங்கள் தினசரி என்னுடைய அனுபவங்களை தெரிந்து கொண்டு உங்களை வாழ்க்கையை நீங்கள் உங்களை உணர்வதற்கு இந்த சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க. அப்பதான் நான் தினசரி உங்களோடு உறவாட முடியும்.